நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மீண்டும் தங்கம் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சர்வதேச பொருளாதார சூழல், அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் தங்கம் விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு பவுன் ஐம்பதாயிரம் என்ற வரலாறு காணாத உயர்வை எட்டியது. இதைத் தொடர்ந்து விலை உயர்ந்து வந்த நிலையில் மத்திய பட்ஜெட்டில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி ஆறு சதவிகிதமாக குறைக்கப்பட்டது. இதனால் அன்றைய தினம் சவரனுக்கு இரண்டாயிரத்தி எண்பது ரூபாய் குறைந்தது. பின்னர் தங்கம் விலை ஏறுமுகமாகவே இருந்தது. குறிப்பாக தீபாவளி அன்று ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி நாற்பது என்ற வரலாறு காணாத உச்சத்தை அடைந்தது. பின்னர் ஏற்ற இறக்கமாக இருந்த தங்கத்தின் விலை இரண்டு நாட்களாக இறங்கு முகத்தில் உள்ளது. நேற்றைய நிலவரப்படி கிராமுக்கு நாற்பது ரூபாய்க்கும் சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாயும் குறைந்து ஒரு கிராம் ஏழாயிரத்து நாற்பத்தி ஐந்துக்கும் ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்து முன்னூத்தி அறுபதுக்கும் விற்பனையானது. இந்நிலையில் சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எட்நூத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து நானூத்தி எண்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலையானது ஒரு கிராமுக்கு நூத்தி பத்து ரூபாய் குறைந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த இரண்டு வாரங்களில் மட்டும் தங்கத்தின் விலை நான்காயிரத்தி நூத்தி அறுபது என்று குறைந்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துடைய விலையானது கடந்த சில தினங்களாக இறங்கு முகமாக இருக்கு. இது ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இன்னும் தங்கத்துடைய விலை குறையும் அப்படிங்கிற பட்சத்துல பொதுமக்களுக்கு அது ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.